கெட்டி மேளம் சீரியல் எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ரோமோவில் அஞ்சலிக்கு நலங்கு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. அப்போ லக்ஷ்மி நலங்கு செஞ்சுட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு முடிச்சுட்டு, நீயும் உன் புருஷனும் இப்போ இருக்கிற மாதிரியே நூறு வருஷத்துக்கு நீங்கள் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு வாழ்த்திட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் துளசி வராங்க. அஞ்சலிக்கு முத்தம் கொடுத்துட்டு, நீ உன் மனசுக்கு ஏற்ற மாதிரி நல்லவராக உனக்கு கணவராக அமைஞ்சிருக்காரு, நீங்கள் ரெண்டு பேரும் எப்போவுமே சந்தோஷமாக தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னே வெற்றியோட அம்மா அடுத்து நலுங்கு செய்ய வராங்க. அவங்க பொட்டெல்லாம் வச்சு முடிச்சுட்டு, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிமா, நீ ரொம்ப கொடுத்து வச்ச பொண்ணு, எத்தனை பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் கிடைக்கும், நல்ல கணவர் உனக்கு அமைய போகிறாரு, அது மட்டும் இல்லை உங்கள் சொந்த பந்தம் எல்லாம் ஒன்று கூடி ரொம்ப சந்தோஷமாக நலங்கு ஃபங்க்ஷன்லாம் வச்சு உனக்கு கல்யாணம் பண்ணி சேர்ந்து உங்களை வாழ வைக்கிறாங்க பத்தியா, அதை ஒட்டுமொத்த குடும்பமும் இருக்கிற வரைக்கும் நீ என்றைக்கும் சந்தோஷமாக இருக்க அப்படின்னு அவங்களும் வந்து வாழ்த்திட்டு போனது பிறகு கரெக்டாக ம ஆரத்தி எடுக்கிறாங்க அஞ்சலிக்கு. எல்லாரும் சேர்ந்து ஒட்டுமொத்த குடும்பமும் ஆரத்தி எடுத்தோன்னே மகேஷ் அங்கே வராரு. மகேஷோ அஞ்சலியை பார்த்து கையாலே சைகை பண்ணி, அஞ்சலி நீ சூப்பராக இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற. அஞ்சலியோ ரொம்ப ஹாப்பியாக நமக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிடுச்சு அப்படின்னு மகேஷை பார்த்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஒரு பக்கம் கவின் ஃப்ரெண்ட்ஸுங்க அவங்க அம்மா எல்லார்கிட்டையும் வந்து, என்னால் அஞ்சலியை மறக்க முடியல, நான் அந்த கல்யாணத்தை நிறுத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸுங்களை கூட்டிகிட்டு நேராக வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறாங்க. எப்படியாவது அஞ்சலிக்கு கல்யாணம் மட்டும் நடக்கக்கூடாது, இதை தடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசிட்டு பிளான் பண்ணுறாங்க. எப்படியெல்லாம் நிறுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலியை மறைஞ்சு நின்னே கவின் பார்க்குறாரு.